ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த திவ்யா இருக்காங்கல்ல, நம்ம சாட்டா அவங்களை எப்படி கூடுவோம்னா பிடி வாய் அப்படின்னு கூடுவோம். நிஜமாவே ரொம்ப கேடுகட்ட எண்ணம் உள்ளவள் அப்படிங்கிறது இதன் மூலம் வந்து தெரியுது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, ஒரு கேஸ் நடந்தது சுபிக்ஷாக்கு, அதில் யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் லாஸ்ட்டாக நான் கொடுக்கல போன வீடியோவில், அதுக்காக அதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் ஒரு ஹாட் ஸ்டார் ப்ரோமோ வந்திருக்குல்ல, அதில் பொய் சாட்சின்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அந்த மாதிரி நிறையா பேர் வந்து பேசியிருந்தீங்க, அதை பற்றி ஒரு கிளாரிட்டி. அடுத்து ஒரு பிரச்சனை நடக்குது, குப்பை பிரச்சனை. அதன் மூலமாக Sandra வந்து பல உண்மைகளை வந்து போட்டு பார்வதி கிட்ட உடைக்கிறது பார்க்க முடியுது. இப்படிலாம் வந்து பண்ணியிருக்காளா, அடங்கொய்யால பீடி வாயி திவ்யா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க, ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்ட்ரெஸ்டிங்கான கேம். இனிமேல் தான் கேம் சூடு பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். Sandra இப்போ தான் உள்ளே வராங்க கேமுக்குள்ளே. Welcome Sandra அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ தான் சட்டை இல்லை, பிரஜன் சட்டை. ஏன்னா 3 நாள் பிரஜன் சட்டையை போட்டே சுற்றி கிடந்தது. இப்போ தான் ஏதோ கேமுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு லாயரெல்லாம் போய் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் லாயராக இருக்கிறது யாரு? கனி. ஸோ கனிக்கும் சாண்ட்ராக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக இருக்குது. இந்த கேஸ் ஜெயிக்க போகுது பார்வதியா, அப்புறம் வந்து விக்ரமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இது, அதாவது பார்வதியா விக்ரமா இல்லை பார்வதியா அரோராவா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்குல்ல. அது செகண்ட் கேஸ், அதோட பல்ஸ் வந்து இப்போ ட்ராப் ஆகாம தான் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் கேஸு வெத்து கேஸு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா சுபிக்ஷா வந்து எனக்கும் நல்ல ரெஸ்பெக்ட் இருக்குது அவங்க மேலே. She has talent, she has learning capacity, she is playing the task well. But இந்த ஒரே பாட்டு தான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது, ஏல ஏல வாழ வேர்க்கடலை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாடல் மட்டும்தான் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. மற்றபடி எதுவுமே அவங்க பண்ணுற மாதிரி நமக்கு வந்து தோணலை. பெருசாக எந்த எஃபர்ட்டும் போடுற மாதிரி தெரியல கண்டென்ட் வைஸில். பட் she strong அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம், சரியா? இதுக்காக ஃபைனல் 5க்குள்ளே கொண்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஏன்னா அதை கூட பண்ணாமல் இங்கே உட்காந்து வீட்டில் வந்து சும்மா இருக்கிற நிறைய பேர் இருக்கேன். அவனே உள்ளே போகும்போது சுபிக்ஷா வந்து டேலண்ட் தான், டிசர்வ்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த இஷ்யூவில் அவங்க இவ்வளோ கொஞ்ச நாட்கள்லேயே அவங்களுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா நிறைய பண்ணியிருக்காங்க. ஓகே, பீட் பாக்ஸிங் பண்ணியிருக்காங்க, பாட்டு பாடியிருக்காங்க, பாடல் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த பிக் பாஸ் எதுக்கு வரோம்? வெறும் கண்டென்ட் பண்ணுறது மட்டும் வரல, டேலண்ட்டை வந்து இது பண்ணுறதுக்கு வரோம். ஸோ அந்த இதை வந்து பண்ணிட்டாங்க. பட் கண்டென்ட்டாக எங்கே? Because content plus எல்லாமே சேர்ந்து தான் வந்து பிக் பாஸ். ஸோ கண்டென்ட்டில் ஒன்றுமே இல்லையே, ஜீரோ கண்டென்ட் ஃப்ரம் சுபிக்ஷா அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. அதனால டாப் 5 வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே வந்து வின்னிங் கெப்பாசிட்டி, வின்னிங் கேப்பபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் டாப் 5 நிறைய காம்படிஷன் இருக்கிறனால டாப் 5 கூட சிரமம் தான் சுபிக்ஷா அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். ஓகே, சரி, அந்த டாஸ்க் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, காமெடி பண்ணுறேன்னு பேரில் இந்த வக்ரம் விக்ரம் வந்து காது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாம பாருங்க, யாருக்காவது சிரிப்பு வந்துச்சா? செருப்பு எடுத்து அடிக்கணும் போல தான் இருந்துச்சு. ஓகே, இந்த கானா வினோத்து மாதுளம்பழத்தில் வந்து இந்த சபரிநாதன் லூசு பையன் மாதுளம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போயினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ரத்தம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி, அப்புறம் எச்சி துப்புறான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்கிற அந்த இது இருக்குல்ல சோப்புன்னு வர, அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் காமெடி அப்படின்ற பேரில். சாட்சிக்கு வந்த கனி வந்து சோத்துல எச்சி துப்புறேன்றான். என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. இதில் வந்து விக்ரம் காதராணி சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா வாதாடுறேன் அப்படின்ற பேரில் முழிச்சுனே இருக்கான். அப்படி இப்படிதான் இருக்கான். டேய் ஏதாவது பேசுறா, கண்டென்ட் பண்றா அப்படின்னா அவனுக்கு தெரியல, முழிச்சுனே தான் இருக்கான். பார்க்குற எதுக்குடா முழிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரியா, இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதி பேசுறாங்க பேசுறாங்க, அதை எலிவேட் பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா பண்றாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அவங்களும் அந்த பாட்டை பாடிட்டு இருக்காங்க, அது இன்னும் இரிட்டேஷன் ஆகுது. ஏமா போதும்மா நிப்பாட்டுமா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக ஆச்சு. இன்னொன்று லென்த்தாக போயிட்டு இருக்காங்க, ஷார்ட்டாக முடிக்கல. சரியா, காணானத்தும் வெப்ஜே ஒழுங்கா பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜட்ஜ் அவங்களும் சரியில்லை. இதுக்கு வந்து டோட்டலாக ஃபன்னாக இருந்தாங்க, ஃபன்னாவே இல்லை, கடுப்பு தான் ஏற்படுத்துச்சு. என்னடா அது இவ்வளோ கடுப்பாக இருக்குது அப்படின்னு எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் இழுவையாக இருந்துச்சுங்க, ஷார்ப்பாக இல்லை. பட் கவுண்டர் அட்டாக்னு ஒரு 2 பாயிண்ட் வச்சாங்க, அது நல்லா இருந்தது. அதாவது சபரி என்ன பண்ணான் அப்படின்னா, சுபிக்ஷாவை நீ தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து உன்னுடைய திறமையை காமிச்சிட்டு இருக்க அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். அதே மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணான். அதாவது நீ தானே நல்லா இருக்கு எழுதுனா சூப்பராக பாடினான்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு நீ இது சொல்ற அப்படின்ற மாதிரி. அப்போ ஜட்ஜ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஏஆர் ரஹ்மான் பாடல் இருக்குது அப்படின்னா அது பாடிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம், நம்ம எவ்வளோ நாள் ரிப்பீட் கேட்போம். அந்த மாதிரி சுபிக்ஷா பாட்டை எல்லாம் ரசிக்கிறாங்க. அதனால வந்து எதுவுமே தப்பு கிடையாது. So Subiksha is the winner, Parvathi as lawyer win பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னே அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு தேங்க்யூப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க. அதோட முடிஞ்சுச்சு இந்த case win by Subiksha. Parvathi as லாயரா அவங்களோட வேலையை பார்த்துட்டாங்க அப்படிங்கிறது தான். சபரிநாத வேலையை நல்லா தான் பண்ணான். பட் என்னன்னா முழிச்சுக்கினே இருக்கான் நிறைய வட்டம், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது தள்ளி வைங்க. அடுத்து முக்கியமான ஒரு கண்டென்ட், அதுக்குள்ளேயே வெளியே வந்தால் அந்த பிடிவாய், அதாவது திவ்யா அப்படின்னு சொல்ல போகிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களுடைய வேலை தான் பாத்ரூம், அவங்க அதில் இருந்து கரெக்டாக பார்த்துக்கணும். சரியா, அதை விட்டுட்டு ஏன் நீ இதை போட்டேன்னு பார்க்குறான், அது உள்ளே வந்து வேலை செய்கிறது கிடையாது. திவ்யா பொறுத்த வரைக்கும் ஒரு வெங்காயம் பண்ணுறது கிடையாது. வீட்டில் சும்மா உட்காந்துட்டு வெளியே பிஆர் சப்போர்ட் வச்சுக்கிட்டு எவன்லாம் திவ்யாவுக்கு சொம்பு தூக்குறான்னு வைங்களேன், அவெல்லாம் வந்து ஹெவியாக, அதாவது அவளோட தப்பை அட்ரஸ் பண்ணாமல் வெறும் சொம்பு மட்டும் தூக்குறான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கி அப்படின்ட்டு. சரியா, அவங்களோட மிஸ்டேக் சொன்னாங்கன்னா விட்டுருங்க, ஏன்னா அது வந்து நியாயம்தான். இப்போ இந்த மூதேவி என்ன பண்ணியிருக்கு, இதுதான் குப்பையை வந்து பார்க்கணும். அது பார்வதி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணிட்டா, ஒரு கவர் இல்லாமல் பண்ணிட்டான். அது பாத்ரூம் உடைய வேலை, அது பண்ணணும், அது பண்ணலை. இப்போ வந்து யாரு கீழே போட்டு அப்படின்னு சொல்லி Sandra காலில் கேட்ட உடனே யார் இது போடுது, என்ன போடுங்க அப்படின்ற மாதிரி போய் பார்வதி தெரிஞ்சோடனே பம்பிட்டா போய், ஐயோ பார்வதியில் போனால் வாயை கொடுப்பான்ட்டு. திருப்பி வந்தா வெளியே இருந்து வந்து கிளிப்பேன்னால பார்வதியை வெளியே வந்த பார்வதி கிட்ட இவ கிளிக்கவும் இல்லை, கிளி வாங்கவும் இல்லை. ஆக மொத்தம் அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா உட்காந்து. நானும் பார்த்துட்டு சாக்காயிட்டேன், என்னம்மா நீ ஏதோ கிளிக்கிறேன் கிளிக்கிறேன், என்ன பார்வதி கிட்ட வந்து என்ன விளக்கு பிடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு நான் கூட எதிர்பார்த்தேன் திவ்யா வந்து அடி பின்ன போறா அப்படின்ற மாதிரி. பார்த்தா வந்துக்கிட்டு இதில் வந்து நான் தப்பு கிடையாது, அது மாதிரி பார்த்தவங்களும் தப்பு கிடையாது, இதை பண்ணுறவங்களும் தப்பு கிடையாது, அதனால அட்ரஸ் பண்ணிடு என்ன இப்போ போ அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக வந்து ஒதுக்கி வச்சுட்டு பார்வதி சொல்கிறேன், ஆமாம் நான் பண்ணது தப்பு தான், ஆனால் அவங்க முன்னாடி பார்த்துக்கணும்ல, பாத்ரூம் கிளீனில் இருக்கிறப்ப பாத்ரூம் கிளீனில் யார் இருக்கா அப்படிங்கிறப்ப இந்த பீடி வாய் தான் இருந்திருக்கு போல தெரியுது. அது ஒழுங்காக பார்க்கல, அப்போ பார்க்கணும்ல உட்காந்துக்கிட்டு. அதை வந்து இது வந்து நான் தப்பு பண்ணலைங்க, நீ தான் தான் தப்பு, அதை எப்படி பார்க்காம இருப்ப? பார்வதி கவர் போடாமல் பண்ணுறது ஒரு எவ்வளோ வேலை பார்க்குறாங்கிறது கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லையா அதுக்கு? உணர்வு இல்லையா? ஒரு வெங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு பார்வதி வந்து சரி விட்டா, நாங்கள் பற்றி அமித் உடனே மாதுளம்பழத்தை ஊட்டி சால்வ் பண்ணிட்டாப்புல. சரி, இந்த இடத்துல திவ்யா வந்து ஃபைட் பண்ணுவான்னு பார்த்தேன். பட் திவ்யாவை கேட்டது Sandra தான், அது அவங்க தான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பெட்ரூமில் இருக்கிறது அவங்க தான், பெட்ரூமோ பாத்ரூமோ என்னன்னு தெரியல, திவ்யா வந்து பொறுப்பு எடுத்துக்கணுங்கிறது சாண்ட்ராவுடைய பாயிண்ட். அதை தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திவ்யாவும் Sandra உட்காந்து பேசும்போது திவ்யாவை பற்றி அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா Sandra பேசுகிறாங்க. நானே ஷாக் ஆகிட்டேங்க, அட பாவி இப்படிலாம் பண்ணியிருக்காளா. அதாவது பிரச்சனை வெளியே போகிறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாலாம், Sandra வந்து சீன்ரா அப்படின்னு சொல்லி சீன் போடுறா அப்படின்னு சொல்லியிருக்கா போல. அது மட்டும் இல்லாமல் அழுதும் போது இவனும் வந்து சும்மா அழுதுருக்கா. மற்றபடி பிரச்சனை அப்படியே நல்லா யூஸ் பண்ணி கேமுக்காக அவர் வந்து எவ்வளோ திவ்யா மேலே பாசமாக இருந்தாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தங்கச்சி தங்கச்சி அவரு பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அப்புறம் ஒரு ஸ்கிட் பண்ணி பார்த்தாங்க, எல்லாமே பண்ணானுங்க. ஒரு ஒரு உரிமை இவரு சப்போர்ட் பண்ணார் திவ்யா, திவ்யா கரெக்டாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து தான் திவ்யாவோட எண்ணங்கள் புரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த கப்பில் வச்சு நம்ம வந்து உள்ளே போய் இவங்களை கெடுத்து விட்டு நம்ம ஒரு கேம் ஆடிடணும் அப்படின்ற மாதிரி திவ்யாவுடைய பிளானை இப்போ உட்காந்து Sandra உடைக்கிறான். திவ்யா இப்படிப்பட்டவ தான் அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட. இல்லை பார்வதி வந்து அப்போ வந்து சொல்கிறா, இல்லை Sandra அவள் பேச ட்ரை பண்ணானோன்னா ஏன் பேச மாட்டான்னு கேட்டதுக்கு எனக்கு பேசாத காரணமாக இதுதான், பிரஜன் ஒரு மனுஷனை வந்து போயிருக்காங்கிறப்ப நான் உட்காந்து அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கும் வந்து வந்து ட்ரெஸ் வைக்கணும் ட்ரெஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் கடுப்பாக இருக்காதா அப்படின்றா. அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறான். அதாவது திவ்யா வந்து இப்போ நீ இந்த விஷயத்தில் குப்பை விஷயத்தில் இருக்கனால தான் உன்னை பேச மாட்றா, அதே மாதிரி கமருதீன் நிறையா போய் வேலை வாங்குறாங்க எல்லாருமே, உன் பக்கமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்வதி பார்த்தா பயம் அப்படிங்கிறது தான். சரியா? விக்ரம் சொன்னாங்க அரோரா பார்த்தா பயமா பார்வதிக்கின்ட்டானா, பார்வதியை பார்த்தா தான் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி Sandra வந்து ஒரு போடு போடுறா. பார்வதி வந்து அது ஓகே, பட் கமருதீன் வேலை வாங்குறாங்களா அப்படின்றா. ஆமாம் ஆமாம் சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறா. பட் திவ்யா கிட்ட நீ எஃபர்ட் போடலாம்ல பேசுறதுக்கு இன்னொன்று, இல்லை இல்லை அவன் பேச முடியாது என்னால், இன்னைக்கு கூட அவள் என்னை வந்து சும்மா அப்படியே லைட்டாக உசுப்பேத்துனா வந்து பேசுறதுக்கு நான் வந்து பேசவே மாட்டேன். ஏன்னா அவள் அவ்வளோ பண்ணியிருக்கா, அவள் பார்த்து பார்த்து பண்ணாருடி, அவ்வளோ பண்ணாருடி. பட் இவ வந்து பார்த்தோன்னா அப்படி பண்ணவே இல்லை. பிரச்சனை வந்து போகிறதுக்கான ஒரு ரீசனிங் கூட அவள் வந்து ஒழுங்காக ஃபீல் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கா இப்போ வரைக்கும். பாரு, அவர் போனதுலேருந்து இன்னும் அவள் கேம் வந்து ஜாலியாக தான் இருக்குது. என்கிட்ட சும்மா வந்து பேசுகிற மாதிரி வந்து சீனை போட்டுட்டு அவ ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிற. அப்போ பிரஜன் வந்து சொன்னது தப்பு தான். Sandra வந்து இந்த கேமாக பண்ணுறான்ட்டு. அப்போ உண்மையிலேயே அவளுக்கு ஹர்ட் ஆயிருக்கு சாண்ட்ராக்கு, இந்த பிடி வாய் திவ்யா பண்ணுறது. சரியா? இவ வேறு பிஆர் வச்சுக்கிட்டு அவ ஈ கத்துறது பேசுறதெல்லாம் ஈ கத்துறதெல்லாம் போட்டு அவங்க வந்து வெளியே கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது தவிர வேறு என்ன பண்ணுறது? ஸோ திவ்யா இவ்வளோ கேடு கெட்டவளா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சாண்ட்ராவை எப்படி யூஸ் பண்ணி, சாண்ட்ராவை எப்படி வந்து டார்கெட் பண்ணி, சாண்ட்ராவை பிரஜினியை வந்து பிரித்து வர மாதிரி பண்ணி பிரஜனை வெளியேறது பூரணமே Sandra தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கவுத்தி விட்டாங்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சொல்லுங்கள்.